அமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய மாஸ்டர் மைண்ட் கோவையில் சர்ப்ரைஸாக களமிறக்கப்பட்ட கணபதி ராஜ்குமார், இவர் பற்றி நம்ம முழு விவரத்தை நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு அதிமுக மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கோவை லோக்சபா தொகுதி வேட்பாளராக திமுக சார்பில் கணபதி ராஜ்குமார் அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. கோவை தொகுதியில் பலருடைய பெயர்கள் இதுக்காக சுற்றி வந்த நிலையில் சர்ப்ரைஸாக கணபதி ராஜ்குமார் அவர்களுடைய பெயர் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் நடைபெறுது. இதற்கான பணிகளில் அனைத்து கட்சிகளும் வந்து தீவிரமாக இருக்காங்க. இதற்கிடையில் திமுக போட்டியிடக்கூடிய இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலில் இன்றைய தினம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை இதில் எதிர்பார்த்ததை விட பல்வேறு புதிய முகங்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாய்ப்பு வழங்கியிருக்காங்க. மொத்தம் உள்ள இருபத்தி ஒரு தொகுதிகளில் பதினோரு புதிய வேட்பாளர்களை களமிறக்க இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு இடையில் கடந்த முறை கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட கோவை தொகுதியில் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா திமுக நேரடியாக வந்து களமிறங்குறாங்க. கோவை தொகுதியில் திமுகவினுடைய வேட்பாளர்கள் யார் அப்படின்னு கடந்த ஒரு வார காலமாகவே பல யூகங்களும் உத்தேச பட்டியல்களும் வெளியான வண்ணம் வந்து இருக்குது. டாக்டர் மகேந்திரன் அவர்கள் உட்பட பலருடைய பெயர்கள் இதற்காக சுற்றி சுற்றி வந்துச்சு. கடைசியில் தற்போது அனைவருக்கும் சர்ப்ரைஸ் தரக்கூடிய விதமாக கணபதி ராஜ்குமார் அவர்களை கோவை தொகுதியில் வேட்பாளராக களமிறக்க இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கோவையின் முன்னாள் அதிமுக மேயர் மற்றும் முன்னாள் மாவட்ட செயலாளராக இருந்த கணபதி ராஜ்குமார் அவர்கள், அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைஞ்சவர். கோவை மாநகரில் ஐந்தாவது மேயராக ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அதிமுகவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு நீடிச்சு வந்தார். அதிமுக டாப் தலைகளில் ஒருத்தராக இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கட்சியில் ஏற்பட்ட குளறுபடி காரணமாக திமுகவில் இணைஞ்சார் கணபதி ராஜ்குமார் அவர்கள். அதன்படி திமுக வளர கணபதி ராஜ்குமார், அதாவது செல்லூர் ராஜு அவர்கள் வந்து எப்படி காரணமாக இருந்தாரோ அதே போல் இவரும் வந்து முக்கியமான மாஸ்டர் மைண்டாக வந்து இருந்தவர். அவரை திமுக வேட்பாளராக ஸ்டாலின் அவர்கள் வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க. கோவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜகவை சேர்ந்த முக்கிய பிரபலம் ஒருத்தர் தான் வந்து களமிறங்குவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அதே போல் அதிமுக சார்பில் எஸ்பி வேலுமணி அவர்கள் கோவை தொகுதியில் இறங்கி வேலை பார்ப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. திமுக சார்பில் களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு கோவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் கணபதி ராஜ்குமார் அவர்கள் வந்து களமிறக்கப்பட்டிருக்கார் திமுக சார்பில் அப்படிங்கிறதுனால அனைத்து கட்சிகளுக்குமே இது ரொம்ப வந்து கடினமாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒரு கடினமாக, அதாவது டஃப்பாக இருக்கும் அந்த போட்டி அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு. எது மாதிரி இந்த எலெக்ஷன் போக போகுதுங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். மேலும் திமுக வேட்பாளர் பட்டியல் பற்றின முழு விவரத்தையும் நம்ம வந்து பார்த்துடலாம். வட சென்னையில் கலாநிதி வீராசாமி, தூத்துக்குடியில் கனிமொழி, தென் சென்னையில் சுமதி என்கிற தமிழச்சி தங்கப்பாண்டியன், மத்திய சென்னையில் தயாநிதி மாறன், காஞ்சிபுரத்தில் க செல்வம், ஸ்ரீபெரும்புதூரில் டி ஆர் பாலு, அரக்கோணத்தில் ஜெகத் ரட்சகன், வேலூரில் கதிரானந்த், தருமபுரியில் அ மணி, திருவண்ணாமலையில் சி என் அண்ணாதுரை, ஆரணியில் தரணிவேந்தன், கள்ளக்குறிச்சியில் தே மலையரசன், சேலத்தில் டி எம் செல்வகணபதி, ஈரோடில் பிரகாஷ், நீலகிரியில் ஆ ராசா, கோவையில் கணபதி ராஜ்குமார், பொள்ளாச்சியில் ஈஸ்வரசாமி, பெரம்பலூரில் அருண் நேரு, தஞ்சாவூரில் முரசொலி, தேனியில் தங்க தமிழ்செல்வன், தென்காசியில் ராணி. இதுதான் இப்போ வெளியாக இருக்கக்கூடிய பட்டியல்.
மேலும் வந்து பார்த்திங்கன்னா அதில் புதுமுகங்கள் வந்து யார் யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினோரு பேர் புதுமுகங்கள். இதில் ஆ மணி, தரணிவேந்தன், தே மலையரசன், டி எம் செல்வ கணபதி, பிரகாஷ், கணபதி ராஜ்குமார், ஈஸ்வரசாமி, அருண் நேரு, முரசொலி, தங்க தமிழ்செல்வன், ராணி, இவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா புதிய முகங்கள் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். நிச்சயமாக அந்த திமுக தேர்தல் அப்படிங்கிறதுல திமுக வந்து பயங்கரமான ஒரு விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஒரு நிறையா வியூகங்கள் வகுத்து களம் காண்றாங்க. இப்போது பாஜகவும் போட்டி போடுறாங்கங்கிறப்போ எப்படி இருக்க போகுது அந்த தேர்தல் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டை ஏற்படுத்தியிருக்கு. உங்களுடைய கருத்துப்படி யார் வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து தேர்தல் செய்திகள் எல்லா நியூஸையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.